வணக்கம் நேர்களே, துறைக்காப்பால் நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் இசைத்துறை சார்ந்த ஒருவரைத்தான் நாங்கள் சந்திக்கப் போகின்றோம். அவர் வேறு யாரும் அல்ல, ஆண்டனி ராஜ் அவர்கள் தான். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சரி, இந்த முதலில் வந்து இந்த நிகழ்ச்சியூடாக உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் நாங்கள், அதாவது இந்த இசை, ஏன் உங்களுக்கு இந்த இசைத்துறையில் ஒரு நாட்டம் வந்தது?
நான் இங்கே சின்ன வயசுலேயே சென்ட் ஜோசப்ஸ் மகாவித்யாலயம் யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை அதில் படிக்கும்போது எனக்கு உண்மையிலேயே அந்த நேரமே அங்கே அந்த அதுக்குள்ளே வந்து இந்த இதுகளை பற்றி அந்த சங்கீதங்கள் படிக்கிறதுல கொஞ்சம் அந்த நாட்டம் இருந்தது, கூடுதலான நாட்டம் இருந்தது. அப்போ அந்த நாட்டம் இருக்கிற நேரத்தில் எனக்கு அந்த சங்கீதத்தை பற்றி எனக்கு அந்த நேரமே அதில் சரியான ஒரு இது இருந்தது. அப்போ அதுலேயே சின்ன வயசுல கூட எங்களோட அம்மம்மா அவங்கெல்லாம் ஒரு நிலவுல வெளியால் வச்சு ஒரு கே எங்களோட மாமாக்கள் கேனை வச்சு அடிச்சு கொண்டு என்ன பாட சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஆர்வம் எனக்கு சின்ன வயசுல பன்னெண்டு பதிமூணு வயசுலேயே வந்தது. அது உண்மையிலேயே நான் மன்னார் போய் எங்க எங்களோட அம்மாவோட இடம் இங்கே யாழ்ப்பாணம், எங்களோட அப்பாவோட இடம் மன்னார். அங்கே போயிருந்த நேரமும் நல்ல மேடைகளில் பாட்டு படிக்கக்கூடிய மாதிரி நான் கல்யாணம் முடிச்சு மெரி பண்ணி வாழ்ந்த இடத்துல வங்காலை என்ற கிராமம், அங்கேயும் ஒரு நல்ல நட்பு கிடைச்சிது. அந்த நட்பு கூடாக என் இசையை வளர்த்து கொண்டு, ஆனால் சரியான ஒரு இது எனக்கு கிடைக்கல. அப்படின்னு இங்கே வந்து யாழ்ப்பாணத்துக்கு இப்போ வந்து ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். இங்கே வந்து ஒரு அருமையான சகோதரன் யாழிசை கலையத்தை அவர் தான் கொண்டு நடத்துகிற சங்கரன் சொல்லி குருநகரில் ஒரு ஆள் இருக்கிறார். அப்போ அவர் மூலமாக அறிமுகமாகி இப்போ எங்களோட இசையில் உண்மையிலேயே அந்த ஓரளவுக்கு நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வீதம் அந்த சின்ன வயசுல இருந்த அந்த ஆர்வம் இப்போதான் நிறைவேறி வருது. இப்போ நிறைய ப்ரோக்ராம் அதெல்லாம் செய்கிறோம். மற்ற யாழிசை கலை மூலமாக எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் கடந்த மாசத்துல மாசங்கள் ஒரு மூன்று மாசத்துக்குள்ள அகில இலங்கை ரீதியாக எல்லாரும் பார்த்து எங்களுக்கு ஒரு சான்ஸ் தாங்க, எங்களுக்கும் பாட வாய்ப்பு கேட்டு நாங்கள் அவ்வளோ பேரையும் அழைச்சி ஒரு நூறு பேருக்கு போமை கொடுத்து அந்த கலாச்சார மண்டபத்தில் நாங்கள் வந்து ஒரு நாலு ரவுண்டு நடத்தி அதில் வந்து பன்னெண்டு பேரை தெரிவு செய்து நாங்கள் நூறு பேரில் பன்னெண்டு பேரை தெரிவு செய்து அதை ஃபைனலாக வச்சு அதில் ஒரு மூன்று பேரை தெரிவு செய்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்பான்சர் ஒரு ஆள் கிடைச்சிது. அதால் எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக போயிடுச்சு. அவ்வளோ பேருக்கு நல்ல ஒரு காரியங்களை செய்து அவங்களோட ஆசைகளை, அவங்களோட ஆர்வத்தை, அவங்களோட திறமைகளை உலகத்துக்கு வெளிக்கொண்டு வர எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சுது. அந்த சகோதரன் சுலக்ஷன் என்ற ஒரு ஆள் குருநகரில் தொழிலதிபர். அவர் அவரால் நான் நினைக்கிறேன்னு ஒரு நியாயமான குடும்பம் இன்றைக்கு உயிர் வாழுது அவர் மூலமாக. அப்போ அவர் எல்லா செலவையும் அவரே ஏற்றுக்கொண்டு எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டார். அது அதில் வின் பண்ணுற மூன்று பேரை இந்தியாவுக்கு அனுப்புறேன்னு சொல்லி அப்படி ஒரு காரியத்தை சொன்னால எங்களுக்கு ஒரு உண்மையாக நல்ல ஒரு அந்த சகோதரனும் நல்ல இசையில் நல்ல ஆர்வம். அப்போ வந்து ஜாலி அந்த போன மாதமும் அதுக்கு முதல் மாதம் நாங்கள் எல்லாம் நடத்தி முடிச்சிட்டோம். முடிச்சு இனி அவங்கள இனி இந்தியாவுக்கு போகிற கட்டத்தில் நீ அனுப்புறேன்டா, நீ அந்த கட்டத்தை நீ அதை நீ பார்ப்பார், அவர் பார்ப்பார். இப்படி போய்கொண்டிருக்கு.
ம் சரி, நீங்கள் சிறு வயதிலிருந்தே இசையில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தார். ஆனால் நீங்கள் உங்களுடைய இந்த பாடசாலை வாழ்க்கையில் இந்த இசையில் ஏதாவது ஒரு பயணத்தை நீங்கள் ஆரம்பித்திருக்கின்றீர்களா?
ஆமாம்.
பாடசாலையில் எவ்வாறான செயற்பாடுகள் நீங்கள்?
பா பாடசாலையில் சங்கீதங்கள், பாட்டுகள் அதுகள் படிச்சிருக்கிறேன். அதில் அந்த சின்ன வயசுலேயே எனக்கு அந்த இசையில் ஆர்வம்ன்றதை எங்களோட ஆசிரியர்மார் கண் கண்டுபிடிச்சி சில சில சந்தர்ப்பங்கள் அந்த நிகழ்ச்சிகள் நடக்கிற நேரங்களுக்கு தருவாங்க.
சரி, இந்த இசை என்று வருகின்ற பொழுது உங்களுக்கு பிடித்த இசையமைப்பாளர் என்றால் நீங்கள்
எனக்கு பிடிச்ச இசையமா இசையமைப்பாளர்னா உண்மையாகவே இளையராஜா அவர் தான் சொல்லுவேன்.
ஏன் அவரை பிடிக்கும்?
அவருடைய இசை, அவருடைய அவருடைய பாடல்கள் உண்மையாகவே அந்த இப்போ எத்தனை இசையமைப்பாளர் வந்தாலும் அவருடைய இசை எனக்கு, அவருடைய இசை எத்தனை இசையமைப்பாளர் மூலமாக வந்து எத்தனை பாடல் வெளிவந்தாலும் அவரோட பாட்டு தான், அவரோட இசை மூலமாக வர்ற பாட்டு அவரோட இசையை தான் எனக்கு கூடுதலாக பிடிச்சிருக்கு. அது என்னவோ தெரியாது, எந்த இசையமைப்பாளரையும் பிடிக்காது. அவர் யாரும் இசையமைச்ச பாடல்களும் எனக்கு பெருசாக அதில் நாட்டம் இல்லை. இசையமைப்பாளர் இளையராஜாவை தான் கூடுதலாக எனக்கு பிடிக்கும். அவர் இசையை தான் எனக்கு கூடுதலாக பிடிச்சிருக்கு.
சரி, இப்போ நீங்கள் ஒரு பாடகன் என்றால் அந்த இசையில் நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது உங்களுடைய மனதை தொட்ட ஒரு பாடல் ஒன்றை எங்களுக்கு பாடி காட்ட முடியும்?
ஆமாம், பாடலாம். சின்ன மணி கூட்டுக்குள்ளே சிறகொடிந்த பறவை ஒன்று பாட்டு சொல்லி பாடம் சொல்லி பூத்ததிந்த பூமரம். சின்ன மணி கூட்டுக்குள்ளே சிறகொடிந்த பறவை ஒன்று பாட்டு சொல்லி பாடம் சொல்லி பூத்ததிந்த பூமரம். தென்றல் வந்து வீசும் போது தீயணைஞ்சு போச்சுது, தென்றலாலே தீயணைஞ்சா என்னத்துக்கு தென்றல், அதனாலே இனிமேலே திசை மாறி தென்றல் போகட்டும். ஆல மரத்தில சோடி கிளியில ஒரு கிளி பிரிஞ்சதம்மா,
தினமும் துறைக்கப்பால் நிகழ்ச்சி நாங்கள் இசைத்துறையில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஆண்டனி ராஜ் என்பவர்களை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆஹ் இதற்கு முன்னர் அவர் அந்த தன்னுடைய இசை பயணம் எவ்வாறு இருந்தது, ஏன் இந்த இசையில் ஒரு நாட்டம், தன்னுக்கு பிடித்த இசையமைப்பாளர் யார் போன்ற விடயங்களை பகிர்ந்து கொண்டார். ஆஹ் சரி, இந்த உங்க இந்த இசை பயணத்தில் உங்களுடைய குடும்பத்தில் யாராவது இந்த இசை துறையில் இருக்கின்றார்களா?
எங்கட குடும்பத்துல வந்து எங்கட தங்கச்சி, நாங்க மூன்று சகோதரம், எங்கட தங்கச்சி நல்லா பாடுவோம். நாங்கள் மன்னார்ல இருக்கும்போது சில சில அந்த கொண்டாட்ட வீடுகள் போய் செய்யும்போது அவங்க வந்து படிச்சிருக்கிறா. இனி அவங்களுக்கான அந்த சரியான களம் கிடைக்கிற இல்லை. நான் இப்ப யாழ்ப்பாணம் வந்த அப்புறம் எனக்கு அந்த களம் கிடைச்சிருக்கு. பாடக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க, எங்கட ஆட்கள் இருக்கிறாங்க. எனக்கான களம் நான் சின்ன வயசுல தேடினது இப்ப யாழ்ப்பாணத்துல வந்து யாழ்ப்பாணத்துல வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
சரி, உங்களுடைய சகோதரியை நீங்கள் இந்த பயணத்தில் இணைத்துக் கொள்ளலாம் தானே?
இனி அவ மெரி பண்ணி அங்க சில இதுகள்ல இருக்கும்போது பொறுப்புல இருக்கும்போது அவ இஞ்சியை கூப்பிட்டு அவ பாட்டு படிக்க விட இயலாது.
நான் நினைக்கிறேன் இதற்கு முன்னர் நீங்கள் அந்த சிறந்த ஒரு சுழியோடி, சிறந்த ஒரு நீச்சல் வீரர், அதை பற்றி அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஆமா, ஓ நான் இந்த எனக்கு மன்னார் பள்ளிமுனையில வந்து உண்மையாவே என்னோட கூட பிறந்த சகோதரமா இல்லாட்டியும் கூட பிறந்த சகோதரம் தான் நான் அவரை சொல்லணும். நல்ல ஒரு மனுஷன். அவரோட போய் அவர் இப்போ ஒரு நூற்றி ஐம்பது போட்டுக்கிட்ட வச்சு அவரால் வந்து ஒரு முந்நூறு குடும்பம் உயிர் வாழணும்னு வாழுதுன்னு சொல்லலாம் இன்றைக்கு. அப்படி அருமையான ஒரு சகோதரன். அவரோடாக அந்த தொழிலுக்கு போய் நான் அதில் வந்து அந்த தொழிலை நான் உண்மையாகவே எத்தனையோ லட்சம் உழைச்சேன் நான் அதில், இல்லைன்னு சொல்லக்கூடாது. நல்ல நன்மை ப பயிர பயிரக்கூடிய ஒரு நல்ல ஒரு தொழில். நாங்கள் டாங்கிய கொழுவி நல்ல ஆழத்தில் போய் இறங்கினா நாங்கள் தொழில் செய்திருக்கிறோம். ஆனால் இந்த சீ இப்போ நான் ஒரு ஆறு வருஷமா இதை செய்கிறேன். வேற வேற முதலாளிமாரோட நின்று செய்ய இயலாது. இப்போ ஒரு முதலாளியோட நின்று செய்தேன்னு சொன்னா அவர் நல்ல ஒரு மனுஷன்றபடியெல்லாம் அந்த தொழிலை நின்று செய்து கொண்டிருந்தார். அந்த தொழிலுடைய அனுபவத்தை பார்க்க போனா சில நேரம் தெரியும் தானே, இப்ப கவர்மெண்டால தடைகள் என்று சொன்ன காலமும் இருக்குது.
ம்
அப்ப அந்த நாள்ல வந்து சிலிண்டர் போடுறது இல்லை, சும்மா குளிக்கிறது. அது பெரிய ஆழங்கள்ல குளிக்க இயலாது. ஆனால் சிலிண்டர் போடுற குழி தான் குளி, அந்த தொழில் முறை தான் எங்களுக்கு கொஞ்சம் லேசான தொழில் முறையா இருக்கு.
ம்
அப்ப அந்த தொழில் இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷமா செய்தாங்க. நல்ல நல்ல தொழில். உண்மையாகவே இப்போ முல்லைத்தீவு பக்கமோ இல்லாட்டி அலம்பில் செம்மலை பக்கமெல்லாம் போய் நாங்கள் இறங்கினோம். பெரிய ஆழமான கடல் தான். போய் இறங்கினா யுத்தத்தில் அடிபட்ட டோராக்கள் அதுகள்லாம் பார்ப்போம். கல்லுகளில் மீன் குத்துறது அப்படியான தொழில் தான் நல்ல தொழில். ஆபத் சிலா இப்போ கேள்விப்படும் போது சிலாக்கள் ஆபத்தான தொழில் என்றும் அவரை பார்ப்பாங்க.
ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வருஷக்கணக்காக அந்த தொழில் வச்சு எங்களுக்கு அந்த தொழில் வந்து ஈஸியா இருக்கு,
பழகிவிட்டது.
நல்லா பழகிட்டு. ஆனால் நல்ல தொழில், நல்ல வருமானமான தொழில். ஆனா இப்ப கடல்ல வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச் மாற்றங்களால வந்து நல்லா குளிக்கக்கூடிய நாள்ல ஆழியில இருந்து குளிர் வருது,
குளிர்.
அந்த ஐஸ் கட்டி மாதிரி தண்ணி வருது. அப்ப அதுக்குள்ள மணித்தியால கணக்குல இருக்கணும். இப்போ ஒரு சிலிண்டருக்கு வந்து இப்போ ஒரு பத்து பாகம், உங்களுக்கு தெரியும் பாகம்னா எத்தனை உண்டு, பத்து பா பத்து பாகம் அளவுல அப்படின்னு சொன்னா ஒரு சிலிண்டருக்கு ஒரு முக்கால் மணித்தியாலம் ஒரு மணித்தியாலமும் நாங்கள் அதை இறங்கி சி ஒரு சீசன்ல வேலை செய்வோம். அதே இது ஒரு பதினஞ்சு பாகம் இருபது பாகம்னா அரை மணித்தியாலம் இருபத்தஞ்சு நிமிஷத்தோட ஆழம் போக போக அமுக்கம். அப்போ அதில் வந்து இது காற்று கூட போகும், நாங்கள் இழுத்து விடுற ஒட்சிசன் சிலிண்டர்லேருந்து காற்று கூட போகும். அப்படிதான் அந்த தொழில். இப்போ இந்த முறை இந்த சீசன் நான் விட்டுட்டேன் அந்த தொழிலை. என்னன்னு சொன்னால் எனக்கு வந்து இந்த நாரி வருத்தம் ஒன்று இருக்குது, பேக் பெயின் ஒன்று இருக்குது. அந்த அதுக்கு வந்து இப்போ நான் வந்து அக்குபஞ்சர் மூலமாக அந்த வைத்தியம் ஒன்று செய்து கொண்டிருக்கிறேன். இந்த சீசன் அது சரியான முறையில் அது ஓரளவுக்கு பரவாயில்லை. ஏன்னா அடுத்த வருஷம் தொடர்ந்து அந்த தொழிலை செய்யறதுக்கு தான் இருக்கு. ஆனாலும் இசைத்துறையை விடுற மாதிரி இல்லை. அதுல ஒரு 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 உயரத்துல நான் போகணும் தான் அதை நான் விரும்புறேன்.
சரி, இந்த நீங்கள் குறிப்பிட்டது போன்ற இந்த கடலுக்குள் நீங்கள் இறங்கி இந்த தொழில் செய்கின்ற பொழுது எவ்வாறான சவால்கள் உங்களுக்கு இருந்திருக்கின்றது?
உண்மையாவே சவால்கள்ண்டா ஒரு ஒரு ஐம்பது மீட்டர் தூரமான மீன்களை எல்லாம் கடல்ல நாங்கள் பார்த்துருக்குறோம். அப்ப நாங்கள் வந்து அந்த ஒரு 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 தெல்லி ஒரு தெல்லின்னு சொன்னா ஒரு மடி மாதிரி ஒன்று இது பண்ணி நெட் மாதிரி அதுக்குள்ள அந்த அட்டையை எடுத்து போடுறது. அப்போ ஒரு நாள் நைட்டு பதினொன்றரை அப்படி இருக்கும். அப்படி இருந்த டைம்ல நான் அப்ப அந்த நெட்டில் வந்து நான் அட்டையை எடுத்து போட்டுட்டு அட்டை ஃபுல்லாக லோட் ஆயிடுச்சு, கடல் அட்டை. அப்போ அதில் வந்து பலூன் மாதிரி தான் காற்று மாதிரி நாங்கள் ஒரு பொழுத்தினை கட்டி இருக்கிறோம். அதில் கொஞ்சம் நாங்கள் எங்களுக்கு இந்த வாயிலேருந்து ஒட்சிசன் எடுத்து கொடுத்து போட்டு அது கொஞ்சம் பலூன்னா கணக்காக தூக்கும் மேலே ஒதுக்கி கொண்டு போகும். அப்போ அதுக்கு பின்னால் நாங்கள் எழும்புவோம். எழும்பினா தான் இருட்டில் அதை போட் மேலே பார்த்து கொண்டு கிடக்கும்.
ம்
அப்போ அதெல்லாம் ஒரு சரியான ஒரு சவாலான ஒரு இது, எதிர்பாராத ஒரு விஷயங்கள் தானே அது. அந்த அந்த பலூன் போய் அந்த மீனோட வயிற்றுல மீன் போடல், அது மீன் வயிற்றுல நிற்கும் போது எனக்கு அன்றைக்கு அந்த அட்டையை நான் தூக்கவே இல்லை, அதை அப்படியே விட்டுட்டேன். பிறகு போட்டில் சரியான எனக்கு ஒரு பதட்டம், என்னடா பயந்துட்டேன், சரியா பயந்துட்டேன், என்னடா கடல் மேலே எப்படி ஒட்டு கிடக்குன்னு எனக்கு இந்த தெரிஞ்சுட்டு அது மீன், அந்த மீன் அது மனுஷர் ஆக்களுக்கு ஒன்றும் செய்யாது.
ம்
அது இரவுல பார்க்கும்போது நான் லைட் அடிச்சு பார்க்கும்போது எனக்கு சரியான பயமா வந்து அப்போ ஏறி போட்டில் இருந்துட்டு நான் அன்றைக்கு அந்த தொழில் செய்ய இல்லை,
பயமே அட்டை அப்படியே விட்டது.
அப் அப்படியே விட்டதுதான். ஆனா என்னோட வந்து வேற ச மற்ற சகோதரன் வந்து அதை அவருக்கு அவரோட கண்ணில் அதை தென்படையில. நாங்களும் அதை ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட பக்கத்து பக்கத்துல ரெண்டு பேரும் போய்க்கொண்டு குளிச்சு அட்டையை குளிச்சு கொண்டு போய்கொண்டு இருந்தாங்க. அவர் அதை காணையில, நான் கண்டுட்டேன், நான் இறங்கவே மாட்டேன். அன்றைக்கு நான் அந்த தொழில் செய்ய இல்லை. அப்படியான கட்டம் இருக்குது. மற்றது நைட்டில் நாங்கள் அட்டையை குளிக்கும் போது இரவுல சிலிண்டர் கோழி அட்டை குளிச்சுன்னு போகும்போது திடீரென்று இந்த சுத்தத்தால் பாதிக்கப்பட்ட போட்டுகள், பெரிய பெரிய போட்டுகள்லாம் கிடக்கும். அதுகளை திடீரென்று கண்டாலும் அது ஒரு மாதிரி இருக்கு.
பயமா
அப்படியான சந்தர்ப்பங்களும் உண்டு. அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு சவால் தான். இப்படியான ஒரு ஆபத்தான தொழிலை தான் நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். ஆனால் எங்களுக்கு அது ஆபத்தா தெரியாது. இதை கேட்கிறவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு உண்மையாவே இப்படியான ஒரு தொழில் என்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு இது ஒன்று இருக்கத்தான் செய்யும்.
சரி, இந்த உண்மையில் அந்த காண கிடைக்காத சில காட்சிகளை நீங்கள் பார்த்திருக்கலாம் இந்த கடலுக்கு அடியில். உண்மையில் இந்த நீங்கள் தரையில் அதை நாங்கள் சாதாரணமாக பார்க்கின்ற விடயங்களையும் விட நீருக்கு அடியில் எவ்வாறான ஒரு நிலைமை காணப்படும் அது என்னென்றால் அதை இந்த நிகழ்ச்சியூடாக பலர் அதை பார்க்கிறதுக்கு கேட்பதற்கு ஆவலாக இருப்பார்கள்.
ஆஹ் நீ ஆமா ஓ ஓ ஓ என்னண்டா இப்ப நீருக்கு அடியில வந்து இப்பத்த நிலவரத்துக்கு உண்மையிலேயே இப்ப எங்கட மன்னார் கடல்ல போய் எங்க இறங்கினாலும் இந்த காப்பட் ரோட் மாதிரி தான் இருக்கு. கல்லெல்லாம் இப்ப மீன் வந்து உண்மையா மீன் உற்பத்தி குறைவு உற்பத்தி குறைவு மீன் இல்லைன்னு சொல்றாங்க. முக்கியம் இந்தியா ரோலர் தான். காரணம் என்னன்னா நாங்கள் கண்கூடா நாங்கள் அனுபவமா நாங்கள் குளிக்கிற நாங்கள் அதுக்கு கடலுக்கு இறங்கி மணித்தியால கணக்கா வேலை செய்கிறார்கள், எங்களுக்கு வடிவா தெரியும். ஆனா முதல் வந்து கடல்ற நிலவரம் வேறு. ஏன்னா பாறுகள் வளர்ந்து பார் பாறுகள் இருக்கும், அந்த கல்லுகள் கல்லுகளா இருக்கும். இப்ப அந்த கல்லுகள் எல்லாம் அடிச்சு புரட்டி இங்கே இருக்க கல் எங்கேயோ கொண்டு போய் போட்டு வச்சிருக்கு. அப்படியான ரோலர் அந்த இந்தியா ரோலர் மடிகள். அப்ப அதில் வந்து கடல் வளம் குறையும் தானே. மற்றது நிலம் வந்து முதல் வந்து ஒரு ஒரு தூரத்துக்கு போகும்போது இந்த எங்கிட்ட தரையில பாக்குற மாதிரி புல் இருக்கும், தாழை என்ற ஒரு விஷயம் அது வளர்ந்திருக்கும். இப்ப அதெல்லாம் கடல்ல இல்லை, காப்பட் ரோட் மாதிரி தான் இப்ப கடல் இருக்கு. அப்ப இப்ப ஒரு மீன் வந்து ஒரு சினையை பீச்சும் போது அது வந்து வெறும் தரையில விழுந்து அது குஞ்சு பொறிக்காது. அதுக்குரிய பாரில் விழுந்தானே அந்த பாரா இருந்தா பாரில் விழுந்து முளைக்கும். அப்படின்னா அதுக்குரிய ஒரு தாழை இருந்தா அந்த தாவரங்கள்ல விழுந்தானே அது முளைக்கும். இப்ப அந்த கடல்ல அது இல்லை. இப்ப கொடியை பாருங்க. இப்ப நாங்கள் கட்டா தொழில் செய்கிற காலத்துல வந்து கட்டா பிடிக்கிறேன்னு சொன்னா கற்கடை தீவு, நெடுந்தீவு, கச்சதீவு, பாலதீவுல தங்கியிருந்து கொடு தொழில் செய்கிறது இஞ்சால வடகடல். அப்படி இருக்கும்போது இந்த பவளப்பாறைகள் உள்ள இடங்கள்ல போய் எங்கட வலைகள் லேசா கொழுவிட்டுன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் உண்டு அவ்வளவு தொகையா மீன் படும் எங்களுக்கு. இப்ப அந்த கொடி அளவுகள் எல்லாம் இல்லை.
காரணம் என்னன்னா அப்படித்தான் கடல் இப்ப இருக்குது. இறங்கி பார்த்தா கடலை நாங்கள் கடல் இப்ப சிலிண்டரை ஓடி நாங்கள் பார்க்குறோம் நாங்கள். அதே மாதிரி இப்ப இஞ்சால தாளையடி, பருத்தித்துறை, நாகர்கோயில், குடாரப்பு, வடமராட்சி கிழக்கு, அந்த அப்படியான கடல்ல வந்து இறங்கி பார்த்தாலும் இதே நிலவரம் தான்.
வடமராட்சி கிழக்கு.
அப்ப கடல் இப்படித்தான், இப்ப தரையில இருக்கிற மாதிரி தான் கடலும் இருக்கும். திடீரென்று பள்ளம் வரும், திடீரென்று குட்டி வரும், இப்படித்தான் இருக்கும். இப்போ குளிச்சுக்கிட்டு போகும்போது பள்ளத்துக்கு போகும்போது நாங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கோம். எங்களோட மீட்டர்கள் இருக்கும், அதில் பார்த்து தான் நாங்கள் குளிக்கிறது. குளிச்சும் போது பள்ளம் வந்தால் கொஞ்சம் எழும்பி எழும்பி அதை பற்றி நிதானமாக தான் நாங்கள் தொழிலை செய்யணும். குட்டியில் ஏறி போகும்போது அது பிரச்சனை இல்லை, யோ யோசிக்காமல் போகலாம். அப்படி ஒரு நிலவரம். ஒன்றும் வித்தியாசம் இல்லை. கடல்லையும் தரையில எப்படி பார்க்குறோமோ கடல்லையும் அப்படித்தான் இருக்கு.
ஆனா என்ன ஆக்கள் செல்ல முடியாது.
அந்த தொழிலுன்னு சொல்லும் போது எல்லாருக்கும் பயங்கரமா தான் இருக்கும். ஆனா நாங்கள் வருஷ கணக்கமா தொழில் வருஷ கணக்கா தொழில் செய்யறதால எங்களுக்கு அது லேசா இருக்கு. நாங்கள் அதுக்குரிய பொருளை மாட்டிக்கொண்டு நாங்கள் இறங்கி மத்தியால கணக்கா வேலை செய்வோம்.
சரி, இப்போ நீங்கள் இவ்வாறு கடலுக்கடியில் தொழில் செய்கின்ற பொழுது எப்போதாவது உங்களுடைய இந்த சிலிண்டரில் ஆக்சிஜன் குறைந்த நீங்கள் பாதிக்கப்பட்ட அப்படியாத அனுபவம் இருக்கா?
நிச்சயம் அனுபவம் கட்டாயம் இருந்தது எனக்கு. அப்ப இப்ப எங்களுக்கு கொம்பனியால தர சாமான்கள் ட்ரெக்குன்னு சொல்றது ஆக்சிஜன் அந்த இது. அப்போ குளிச்சு ஒரு நாள் நைட் ஒரு ஒன்றரை ரெண்டு மணி இருக்கும், நைட் ரெண்டு மணி இருக்கும். அந்த நேரம் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து நான் இந்த மீட்டர் இல்லை, அந்த நேரம் ட்ரெக்கில் வந்து மீட்டர் இல்லை. அப்போ நாங்கள் வந்து இழுக்கும் போது அந்த காற்று வந்து கொஞ்சம் விட்டு விட்டு வந்துன்னு சொன்னால் நினைக்க வேண்டிய சிலிண்டர்ல காற்று முடிஞ்சிட்டு, அதான் எங்கட அந்த கணக்கு கொஞ்சம் லேசாக வரும் இல்லாட்டி குறையும். அப்போ நாங்கள் மேலே மெது மெதுவாக எழுப்பி போட்டில் ஏறிடுவோம். அப்போ நானும் நாங்களும் கொஞ்சம் அட்டையில கண்டோடனே அந்த காற்று கொஞ்சம் கொஞ்சம் தானே இருக்குது, கொஞ்சம் போட்டுடலாம் அப்படின்னு திடீர்னு காற்று இல்லை. நான் நினைக்கிறேன் குறைஞ்சது ஒரு பன்னெண்டு பாகம் வரும் இந்த தண்ணி, காற்று இல்லை. அட்டையும் விட்டு மேலே எழும்பினான், மள்ளம் அவ்வளவு வேகமா மேலே எழும்பினான். அப்படி வேகமா எழும்பக்கூடாது, அது முறை அப்படி இல்லை. வேகமா எழும்பி இடையில இயலாது, என்னால இயலாது. திடீரெண்டு போட்டு அந்த வாயில இருந்ததை டக்குன்னு துப்பிட்டு ஒரு முடக்கு தண்ணி ஆவடா தண்ணி குடிச்சிட்டு, அந்த தண்ணி குடிச்சதோட மேலே ஏறினா என்னால இயலாது, அவ்வளவு இட்டுதே வந்த துடி துடிக்குது. அப்படி ஒரு கட்டமும் இருக்குது. அது வாழ்க்கையில மறக்க முடியாது.
வாழ் வாழ்வு சாவுன்ற ஒரு நிலைப்பாடு.
ஓ அப்படி உண்டு. அதை போ இன்னும் கொஞ்சம் ஆழமா இருந்தா அன்றைய கதை வேற. அப்ப அந்த தொழில வந்து முக்கியம் சரியான கவனம் வேணும். அன்றைக்கு நான் என்னுடைய கவனம் அந்த தொழில இருந்ததால இந்த காத்தை பற்றி யோசிக்க இல்லை.
சரி, இந்த உண்மையில் உங்களுடைய இந்த வாழ்க்கை அனுபவம், அதாவது இந்த இசைத்துறையில் எவ்வாறு இருந்தது, அதே போன்று இந்த கடல் தொழிலில் எவ்வாறு இருந்தது என்று நீங்கள் கூறினீர்கள். உண்மையில் ஆஹ் இரண்டும் வந்து ஒரு ஆபத்தான ஒரு பயணமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் இசையிலும் எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்க வேண்டும், அதே போன்று தொழிலிலும் ஒரு வாழ்வா சாவா என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது.
அப்படியானது
ஆனால் உங்களுடைய நீங்கள் தாய் தந்தையரோடு வாழ்கின்ற பொழுது ஆஹ் இந்த குடும்பமாக, அதாவது நீங்கள் உங்களுடைய அம்மா அப்பா சகோதரங்கள் இருக்கின்ற பொழுது அந்த வாழ்க்கை அனுபவங்கள் எவ்வாறு இருந்தது?
அந்த வாழ்க்கை அனுபவங்கள்னு சொன்னா ஒரு சில இடப்பட்ட காலங்கள் விஷயங்களை பற்றி இதுல சொல்ல இயலாது.
ம்
சின்னல்ல இருந்து எங்கட அம்மம்மாவோட தான் நான் வளர்ந்தது. மணியந்தோட்டத்துல எங்கட அம்மம்மாவோட வளர்ந்தது. அப்ப எங்கட அம்மா அப்பாக்களுக்குள்ள கருத்து வேறு முரண்பட்டதால அவங்க வேற வேறையா மேரேஜ் பண்ணி எங்கட அம்மா இப்ப இந்தியாவில் இருக்கிறா, அப்பா ஆஹ் மன்னார்ல இருக்கிறார். அப்ப அந்த காலகட்டத்துல நான் வந்து இப்ப அதுக்குள்ள நான் நான் சொன்னேன் தானே, இப்ப படிப்பு ஏழாம் ஆண்டு மட்டும் படிச்சது.
ம்
அதுக்கு பிறகு அந்த இடப்பட்ட காலகட்டங்களை நான் இதுல சொல்ல விருப்பம் இல்லை.
ம்
ஆஹ் இருந்தாலும் சகோதரங்கள் கல்யாணம் முடிச்சு நல்ல இதா வாழ்க்கை போய்கொண்டிருந்தது. ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கல்யாண வாழ்க்கை. அதுக்குள்ளேயும் சில விஷயங்களை சொல்ல முடியாது. நான் இப்ப வந்து இங்கதான் மணியந்தோட்டம் எங்கட அம்மாட ஊர்ல தான் நான் இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உண்மையிலேயே சின்ன வயசுல நான் எது எதுக்கெல்லாம் ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து எங்க எங்கட தாயுடைய ஊர்ல வந்தா இப்ப எனக்கு நிறைவேறுது. சகோதரங்களோட வாழ்க்கையில் பிற எல்லாரோடையும் நல்ல சகோதரங்கள், எங்கட சொந்த பந்தங்கள், எங்கட அக்கா, இனி பெரியப்பா, இனி எங்கட அப்பாட உறவு, எங்கட அம்மாட உறவு, எல்லாரோடையும் நல்ல வாழ்க்கை போய்கொண்டிருக்கு. அதுல ஒரு குறைவும் இல்லை.
சரி, அம்மம்மா இப்போ இருக்கின்றவர்.
அம்மம்மா இறந்துட்டா. இறந்து இப்போ ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இருக்கு. அவதான் என்ன படிக்க வச்சது.
இந்த நீங்கள் படிக்க அம்மம்மாவோடு இருக்கின்ற பொழுது நீங்கள் நினைத்துக்க, நான் வளர்ந்து நல்லாக இருக்கின்ற பொழுது அம்மம்மாவுக்கு நான் இப்படி செய்யணும் அப்படி ஏதாவது என்ன பார்த்துருந்தா?
நிறைய நினைச்சிருக்கிறேன், வளர்ந்து நினைச்சிருக்கிறேன். ஆனா அவட இறப்புல நான் அவக்கு என்னென்ன அதை சொல்லும்போது எனக்கு கண் கலங்குது. என் வாழ்க்கையில என் தாய் தகப்பன் சகோதரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எங்களோட அம்மம்மாவுக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனா நான் அவட இறப்புல ரொம்ப கண் கலங்கி இருக்கிறேன், அழுது இருக்கிறேன். ஆஹ் நான் அவக்கு என்ன கடமை செய்யணுமோ அந்த டைம்ல நான் எல்லாம் பூரணமா செய்து முடிச்சிருக்கிறேன். அது எல்லாருக்கும் தெரியும். எங்களோட சகோதரம், ஆஹ் எங்களோட சித்தியாக்கள், நீ எல்லா அவங்களோட எங்களோட அம்மம்மாட சகோ எல்லாம் அவங்க சொந்த பந்தம் எல்லாருக்கும் அது நல்லா தெரியும்.
சரி, நான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு நீங்கள் கூறின அதாவது இந்த உங்களுக்கு அந்த பேக் பெயின், அதாவது முதுகு நாரி வருத்தம் இருப்பதாக, ஆனால் அதற்கான சிகிச்சை எடுத்ததன் பின்னர் நீங்கள் இசைத்துறையிலும் பயணிக்க போகின்றீர்கள், அதே போல இந்த கடல் தொழிலும் பயணிக்கின்ற பொழுது ஒரு நீண்ட கால இடைவெளியின் பின்னர் நீங்கள் மீண்டும் அந்த கடலுக்குள் செல்கின்ற பொழுது எவ்வாறான ஒரு நிலைப்பாடு இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமா இப்போ எனக்கு வந்து இப்போ பெக்ஃபைனோட வந்து இப்போ நான் ஒரு எப்படியும் ஒரு மூன்று வருஷம் தொழில் செய்து கொண்டு தான் இருந்தேன். அதால் எனக்கு ஒரு இதுவும் இல்லை. பாரம் தூக்குறது கொஞ்சம் அப்படி. அது என்னென்னா அந்த பெக்ஃபைன் முதலாவது வந்து இப்போ எனக்கு வந்து எப்படியும் ஒரு பன்னெண்டு வருஷமா இருக்கு. ஆனால் இந்த கடல் தொழில் வந்து அந்த புளியோர தொழில் வந்து நான் வந்து எட்டு வருஷமா செய்திருக்கேன். ஆனால் அது பன்னெண்டு வருஷமா அந்த இது இருக்குது. அப்போ ஆரம்பத்தில் நான் வந்து வைத்தியசாலையில் ஒரு நல்ல ஒரு சேஜனை அணி அதை கேட்டபோது அவர் சொன்னார், அந்த முள்ளந்தண்டில் வந்து நரம்பு நைரதான், அதாவது வந்து இந்த சியாட்டிக்கா நரம்போ என்ன ஒன்று தான் சொன்னார். அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்போ அதுக்குரிய மருந்து மாத்திரைகள் போடும்போது வந்து கிட்னி ப்ராப்ளமாக ப்ராப்ளமாக போயிடும். அப்போ அதால நான் அதை நிப்பாட்டி போட்டு இந்த தொழிலையும் போட்டு இந்த இந்த தொழிலை நிப்பாட்டி போட்டு இந்த பெக் பெயினுக்குரிய சிகிச்சையை நான் இப்போ செய்து கொண்டிருக்கிறேன். அதால இந்த அந்த தொழில் நிப்பாட்டி வந்து வேண்டி வந்து. ஆனால் ஒருவேளை இந்த இந்த சிகிச்சை வந்து சக்சஸ் ஆகினா கூடுதலாக அந்த தொழிலை நான் செய்வேன். அதே மாதிரி இசைத்துறையை நான் விட மாட்டேன். அதுதான் உண்மை.
சரி, இசைத்துறையில் அடுத்த கட்டம் அன்று வருகின்ற பொழுது உங்களுடைய நிலைப்பாடு
இசைத்துறையில இப்போ ஏதோ கடவுளோட புண்ணியத்துல போய்கொண்டு இருக்குது. மேலும் மேலும் இறைவனின் அருளால் வளர வேண்டிய சூழ்நிலைகள் சந்தர்ப்பம் உருவாகி எனக்கு கிடைக்குமெண்டா எனக்கு அதுல இன்னும் ஆர்வம் தான், அது சந்தோஷம் எனக்கு இன்னும். ஆனா அந்த அளவுக்கு இன்னும் அந்த பெரிய அளவுல இன்னும் அந்த அளவுக்கு இன்னும் அந்த இசை இதுகளில் சந்தர்ப்பம் சான்ஸ் ஒன்றும் கிடைக்க இல்லை. மற்றது வந்து எங்கேயும் என்ன பாட கூப்பிட்டா கூட நான் அந்த காசை நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னு சொன்னா எனக்கு எனக்கு களம் தேவை.
களம் தேவை,
அது களம் கிடைச்சாலும் கூட நான் காசு கேட்க மாட்டேன். காரணம் அதை எதிர்பார்க்க மாட்டேன். என்னன்னு சொன்னா எனக்குள்ள இருக்கிற அந்த ஆர்வமான அந்த உயிர் மூச்சான அந்த கலையை நான் விற்கிற மாதிரி போயிடும். ஒரு நாள் எந்த ப்ரோக்ராமுக்கு யாரு கூப்பிட்டாலும் அதை நான் எதிர்பார்க்கிறேன்.
அவர்களா தந்தால் ஓகே.
யாரும் விரும்பி தந்தா அதை ஏற்றுக்கொள்வேனே ஒழிய மற்றும்படி எனக்கு இவ்வளவுதான் என்றாலும் அது நான் கேட்க மாட்டேன். அது கேட்டதும் இல்லை, இதுவரைக்கும் கேட்டதில்லை. என்னை சார்ந்த என்னோட இருக்கிற அருமையான சகோதரன் சங்கரன் சொல்லி இப்ப ஜாலிசை கழகத்தை கொண்டு ஸ்தாபித்து நட நடத்தி கொண்டிருக்கிற அருமையான பொடியை அந்த பொடியனோட இப்ப இந்த இசை பயணம் சேர்ந்து இரு இருவரும் சேர்ந்தான் அதை நடத்தி கொண்டிருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். ஆனபடியால ஏதோ எங்களுக்குரிய அந்த பயணங்கள் இறைவன் அருளால இன்னும் நாங்கள் மேலே போகணும்னு அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலை அமைஞ்சா அது இன்னும் சந்தோஷம். அது அப்படி அமைஞ்சா பார்ப்போம்.
நன்றி. இன்றைய தினமும் துறைக்கப்பால் நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தினம் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் இசைத்துறையில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஆண்டனி ராஜ் என்பவரை நாங்கள் பார்த்தோம். அவருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோடு சந்திப்போம். வணக்கம்.